கைடன் வேல்யூனா என்ன, மார்க்கெட் வேல்யூனா என்ன? கைடன் வேல்யூ மார்க்கெட் வேல்யூ ஏன் டிஃபரன்ஸாக இருக்குது? ஒரு இடத்துக்கு கவர்மெண்ட் நிர்ணயிக்கக்கூடிய விலை கைடன் வேல்யூன்னு சொல்லுவோம். அந்த கைடன் வேல்யூவை வச்சு தான் நம்மளுடைய கிரைய செலவு எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்று. ரெண்டாவது மார்க்கெட் வேல்யூ அப்படின்னா நம்ம அந்த மார்க்கெட்டில் அந்த இடத்துக்கு நம்ம என்ன விலை கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. நம்ம ஒரு ரேட்டு பேசுவோம் இல்லையா, இந்த இடம் வந்து இத்தனை ரூபா அப்படின்னு சொல்லி ரேட்டு பேசுகிறது தான் மார்க்கெட் வேல்யூ. ஏன் இது டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கைடன் வேல்யூ அப்படிங்கிறது ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி கைடன் வேல்யூ கவர்மெண்ட் நிர்ணயிச்சுக்கும். அதாவது ஒரே வீதியாக இருந்தாலும் ஒரு ஊருக்குள்ளே ஒரு 4 வீதி இருக்குன்னா 4 வீதியிலையும் ஒரே மாதிரி கைடன் வேல்யூ நிர்ணயிச்சிருவாங்க. ஆனால் ஒரே வீதிக்குள்ளே நாம் இப்போ வந்து ஒரு இடம் கிராஸாக இருக்குது அப்படின்னா ஒரு ரேட்டு, இதுவே வந்து மெயின் ரோட்டு மேலே இருந்தால் ஒரு ரேட்டு, ரோட்டுக்கு பின்னாடி இருந்தால் ஒரு ரேட்டு, திசையெல்லாம் பார்க்குறாங்க, திசையை வச்சு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து நம்ம மார்க்கெட் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் கவர்மெண்ட் அப்படி இல்லை. அந்த ஏரியாவில் அந்த SF நம்பரில் என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அத்தனை ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரே மாதிரியான கைட்லைன் வேல்யூ தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதனால தான் மார்க்கெட் வேல்யூ கைடன் வேல்யூ டிஃப்ரென்ஸ் ஆகுது. சில இடத்துல மார்க்கெட் வேல்யூவோட கைடன் வேல்யூ அதிகமாக இருக்கும், சில இடத்துல மார்க்கெட் வேல்யூவோட கைடன் வேல்யூ கம்மியாக இருக்கும்.